ஆறு மாட்டுக்கு சைக்கிள் தரல. வீர மங்கை இந்த ஊருப்பா நத்த வத்திப்பட்டி வீர மங்கையின் மாடு களம் வருகிறது. இந்த காளைக்கு எம்பிஎம் அண்டா 1, அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க காசு 1, விவி நேஷனல் சேரு 1, சென்னை வேலுப்பன் கிட்டு பேக் 1, பாப்பி தலைன் 1. காக ரோஜாப்பூ குலுங்குது. வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். தங்கை வாழ்த்துக்கள். வாங்கிட்டு போ. உங்க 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 வாங்கிட்டு போனேன். உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. அடுத்த மாடு அலங்காநல்லூர் ஒத்தவீடு கணேஷ் சக்தி மாடு. அலங்காநல்லூர் கணேஷ் சக்தி மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா 1, பாப்பி தலைகாணி 1, ரோசாப்பு குலுங்குது. அம்மா எம்எல்ஏ வழங்கும் 1000 கிஃப்ட் 1. அடுத்த மாடு மேல பனங்காடி குமார் மாடு. மேல பனங்காடி குமார் மாடு. இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா 1, பாப்பி தலைகாணி 1, விவி சினல் சேர் 1, தென்னங்கண்டு 1.
பின்னாடி மாடு வந்துகிட்டு இருக்கு.
இந்த மாட்டுக்கு ஐடிசி அண்டா 1, பாப்பி தலைவன் 1. சிறந்த மாட்டுக்கு இன்னொன்னு புடி, இன்னொன்னு புடி, இன்னொன்னு புடி.
என்ன வாடியில ஏன் லேட்டு? பிரபு கமிட்டி கொஞ்சம் சீக்கிரம்.
ஏ மாடு மாடு
அவர் அவர் அவர்
அவுக்குறாங்க நின்னு. ஏய் சிறந்த தம்பி சார், நல்ல நல்ல மாடா பிடிக்கிறியா பாரு. அவனுக்கும் கார் தரணும், இல்ல போக்கு கார் தரக்கூடாதுனே. என்னாச்சு சார்? வாங்க சார், ஒரு ஆளுக்கு ஒரு ஆபத்து அடிபட்டுருச்சு. அண்ணாச்சி வாங்க, தூக்கிட்டு வாங்க, செச்சார தூக்கிட்டு வாங்க, கொண்டு வாங்கப்பா. கால் சுருக்கிருச்சு, காலு அவுக்கல அவுக்கல. அங்க உயிர் பண்ணணும் தம்பி, எங்களுக்கு அதே முக்கியம். வந்தா போட்டேன் புடி. உடனே அவனு ஒரு வீரன் தானே, பாவம் இல்லையா? என்ன தம்பி? ஏ தூக்குப்பா தூக்குப்பா, நே சார் தூக்குங்க. இது அடுத்த மாடுனே குன்றம்பட்டி தோர் தேர் குன்றம்பட்டி. இந்த கவரை கொடு, பிடிச்சிக்க, ஆளை விடுங்க, ஆளை வச்சுக்கோங்க. ஏ மாடாவத்து விடு, மாடாவத்து விடு, மாடாவத்து விடு.
மாடவத்தோடு சிறந்த மாடு வீரருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் கார் ஒன்று, சிறந்த மாட்டுக்கு உதயநிதி அமைச்சர் வழங்கும் கார் ஒன்று, இரண்டாவது சிறந்த மாட்டுக்கு சிறந்த முடிவாரனுக்கு எம்எல்ஏ வழங்கும் அப்பாச்சி பைக் ஒன்று, சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு அலங்கை பொன்குமார் வழங்கும் நாட்டு பசுமாடு கன்று ஒன்று, சிறந்த மாடு வீரனுக்கு கரூர் பாப்பி வழங்கும் 10,000 மெத்தை ஒன்று, சிறந்த மாடு வீரருக்கு பவண்டா காளிமாரி பவண்டா வழங்கும் கல்வி தேதி எப்படி வேலை வாய்ப்பு பெப்சி கம்பெனியில் ஒரு ஆள் படி. ஆ சூப்பர் சூப்பர். கிட்டி போடாத, கிட்டி போட பரிசு இல்ல, கிட்டி போட்டா பரிசு இல்ல, கிட்டி போட மாடு பாடு, மாடு மாடு இல்ல, மாடு மாடு காட்டு போ. ஏய் நீ மாடு காட்டு போ, மாடு காட்டு போ, மாடு காட்டு போ, மாடு காட்டு போ, மாடு காட்டு போ. ஒரு ஆள் பிடிக்கணும், ரெண்டே பிடிக்க கூடாது, கிட்டி போடாத. அடுத்த மாடு தேர்குன்றம்பட்டி கணேசன் வாங்கிட்டு போ. வருகின்ற மாட்டுக்கு மதுரை காளிமாருக்கு பவண்டா கம்பெனி வழங்கு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று, அண்டா ஒன்று, தென்னங்கண்டு ஒன்று, சேரு ஒன்று, விவிரி சேரு ஒன்று. மதுரை மாட்டு வண்டியூர் விவேக் மாடு, வண்டியூர் விவேக் மாடு வருது, புடிச்சுக்கோ. பவண்டா கம்பெனி வழங்கு ஸ்மார்ட் வாட்ச் அண்டா. சென்னை என்ன பிராண்டு? வேல் பிராண்டு டிராவல் பேக்கு தலகாணி சேரு சூப்பரு. அண்ணாச்சி வீடியோ ஆப்பரேடு வா, பரிசு வாங்கிட்டு போங்க. உங்க மாடு எடுத்துக்கலாம்ல. அடுத்த மாடு மதுரை வெங்கடேஷ்குமார் மாடுப்பா. மதுரை வெங்கடேஷ்குமார் மாடு. இந்த காளைக்கு ஐடிசி அண்டா, தலகாணி மெத்து, சர்பேஸ் சேரு, ஸ்மார்ட் வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச் பவண்டா வழங்கு ஸ்மார்ட் வாட்ச். தூக்கு சார், தூக்கு தூக்கு போ. சர்ப்ரைஸ் ஸ்மார்ட் வாட்ச் 5000 மதி ஸ்மார்ட் வாட்ச். விளையாண்டா பாப்பி மெத்த சுத்த சொல்லு, சுத்தின மெத்த சுத்தின ஆகா சூப்பர் மெத்த இல்ல இது முடிஞ்ச. வாட்ச் இருக்கு, அண்டா இருக்கு, சேர் வாங்கிக்க, சேர் சேர் விடு. சர்ப்ரைஸ் சேரு, கோயம்புத்தூர் சர்ப்ரைஸ் சேரு. அழகா சம்முன்னு உட்காரு வீட்டுல போய். அடுத்த மாடு மதுரை பேச்சிகுளம் பனங்காடி மகாலிங்கம் சன்ஸ் மாடு. மதுரை பனங்காடி சன்ஸ் மாடுப்பா. அண்டா ஒன்று, நிப்பான் சேரு ஒன்று, பாப்பி திறன் ஒன்று, வாங்கிக்க. மாடு சைசஸ். ஏய் போறத பாரியா, வச்சுக்க பரிசு நின்று. அடுத்த மாடு லிங்காவடி ஆண்டிசாமி மாடு. லிங்காவடி ஆண்டிசாமி மாடு. இந்த காளைக்கு அண்டா ஒன்று, பாப்பி தானி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, ஹாட் பாக்ஸ் ஒன்று, புள்ளி வச்ச மாடு சூப்பர் மாடு.
இந்த சுற்றின் கடைசி 2 மாடு பிரபு, இந்த சுற்றோட கடைசி 2 மாடு.
இன்னொரு சேரு.
வாங்கிக்க. கடைசி 2 சுற்று.
இந்த சுற்றின் கடைசி 2 மாடு.
மதுரை பறவை சீலக்காரி சன்மதி மாடுப்பா. புல்லட்டு மறை, புல்லட்டு மறை மாடு. புல்லட்டு மறை டப்ப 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 டப்பன்னு வரணும். அண்டா சொல்லியாச்சுல. அண்டா 1, பாப்பி தலானி 1, விவி நேஷனல் சேரு 1, தென்னங்கண்டு 1, ஆரஞ்சு மொபைல்ஸ் குட்டி பேக்கு 1. புடிச்சுக்க. மாடு வருது. புல்லட்டு மாடு டப்ப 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 டப்பன்னு வருது. புடிச்சுக்கோ. சூப்பரு மாடு, புடி மாடு. வாடா வாடா தம்பி, வாடா தம்பி, வாடா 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 வாடா. 178. அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணப்பட்டி தலைவர் KP Muralidharan மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் KP Muralidharan மாடு. ஐடிசி அண்டா 1, பாப்பி தலானி 1, நிப்பான் சேரு 1.
பிரபு, இந்த சுற்றோட கடைசி மாடு. இந்த சுற்றோட கடைசி மாடு.
லாஸ்ட் சுற்று. விளையாண்டா அமைச்சர் பிடிஆர் வழங்கும் தங்க காசு.
கடைசி 5 நிமிஷமா பிரபு, கடைசி 5 நிமிஷமா.
விளையாண்டா அமைச்சர் பிடிஆர் தங்க காசு. சொல்லியாச்சுனே. விளையாண்டா அமைச்சர் பிடிஆர் தங்க காசு. சூப்பரே. இந்த தங்க காசு வாங்கிக்க. இந்த வருப்பா. ஏய் இந்த வா. ஏய் ஏய் தங்க காசு வாங்கி போடுவா. தங்க காசு இருக்கு. ஏ முடிஞ்சுச்சு. பாய் பாய் பாய். வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்லை. பிடிச்சா பரிசு இல்ல, பிடிச்சா பரிசு இல்ல, பிடிச்சா மாட்டுக்காரது பரிசு இல்ல. முடிஞ்சு தம்பி. பிடிக்காத. பிடிக்கணும்லப்பா. நீ ஒரு மாடு பிடிக்கலப்பா. மராவட்டி வீரமணி மாடு, மர மாடு. மராவட்டி வீரமணி மாடு. அண்டா தலகாணி சேரு எல்லாம் இருக்கு. அள்ளிக்க, பரிசை கொண்டு போய்க்க. லாஸ்ட் மாடு. இந்த சுற்றின் கடைசி நிமிடம், கடைசி மாடு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா?
இந்த சுற்றோட கடைசி மாடு.
சொல்லியாச்சுனே. ஏய் குத்துதே, தொட்டு பாரு. இந்த மாதிரி தங்க காசு, தங்க நாணயம். ஈரோடு எஸ்கே மாட்டு தங்க நாணயம். தொட்டு பாத்துக்க. தங்க காசு. இந்த நாலாவது இறுதி மாடு தங்க காசுப்பா. சில நண்பர்களுக்கெல்லாம் வீரர்களுக்கு முடி இன்னும் கொலையில, நெத்தியில திணீர் அலையில அப்படியே இருக்கு. அப்ப மாடே பிடிக்கலன்னு அர்த்தம். ஏய் மாடு லோனு உள்ள வெளியே வெளியே வா, வெளியே வா. ஆஹா சூப்பர் தம்பி, சிறப்புடா, சூப்பரா மாடு பிடி மாடு.
வாழ்த்துக்கள்.
அந்த ஸ்டேஜ், இந்த பப்ளிக் ஸ்டேஜ், இந்த எல்லாமே கொஞ்சம் கீழே இருக்குங்க.
180.
நிறைய கிரௌட் இருக்காங்க. அந்த ஸ்டேஜ் எல்லாமே கொஞ்சம் கீழே இருக்க சொல்லுங்க.
தங்க தம்பி இந்த லோடு அவன் அங்கே பாரு தம்பி.
பேசு பேசு.
180. ஆ வரட்டும். ஏ முடிஞ்சு வெளியே போ. ஏ மாடா உட்காதா. நான்காவது சுற்று முடிவடைந்தது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 2025 சந்திப்போம். வாழ்த்துக்கள். சென்று வரலாம். சில பேர்த்துக்கு முடியே கொலையல.
நான்காவது சுற்றிலிருந்து ஐந்தாவது சுற்றிற்கு 183, 183, 192, 167,
தம்பி டேய் டேய் ஏ போதுமாடா.
183 வாப்பா.
டேய்
183,
சரி இல்ல இல்ல
183, 192,
ஏ தம்பி போதுமாடா போதுமாடா.
167, 167.
அடுத்து ஒழுங்கா அப்படி தர மாட்டேன், உன்னை கொன்றுவேன்.
3 ரெண்டுங்களா?